குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 78 அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த 78ல வந்து 56 வந்து மைனர் ஆர்கானா, 22 கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த 22 கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் 56 கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸை. டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ. இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒன்று வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்குற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டேருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் 12 ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். கன்னி ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. டீப் பிரீத் எடுத்துட்டு உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு, லாஸ்ட் சோல்ஸ், லவ்ட் ஒன்ஸ் எல்லார்கிட்டையும் இது பண்ணிட்டு, பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன இந்த தமிழ் புத்தாண்டுல என்ன செய்தி சொல்றாங்க, டேரோ வழியா என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க, நல்லா வேண்டிக்கோங்க. இப்ப கார்ட்ஸ் எடுக்கலாம் நம்ம. த ஹெரஃபண்ட், உங்களுக்கு ஒரு பெரிய கைடன்ஸ் காத்து கிடக்கு. டீச்சர் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்கலாம் தாராளமா அதற்கான வாய்ப்புகள் ஓப்பன் ஆயிடும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு வந்து எனக்கு எல்லா ரீடிங்லையுமே வருது. That is the power of card. எல்லாருமே ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல வந்து மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய ஓப்பனிங்கை கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல வந்து சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். எஸ், கைடன்ஸ், யார்கிட்டயாவது கைடன்ஸ் கேட்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதற்கான விஷயங்களை நீங்க ப்ரொசீட் பண்ணலாம். எஸ், செலிப்ரேஷன் கார்டு. அதாவது பிரபஞ்சம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, நீங்க வந்து ஒரு கைடன்ஸ்க்காக காத்திருக்கீங்க, யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா அந்த ஆலோசனை உங்களுக்கு கிடைக்க போகுது. பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்பு, நீங்க இழந்த வாய்ப்பு, ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய கொண்டாட்டம், நீங்க ஏதோ ஒரு செலிப்ரேஷன், எல்லா நேயர்களுக்கும் இல்லை, அது ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தானே. அதனால ஏதோ ஒரு எல்லாருமே கொண்டாட்டத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள் தான். கொண்டாட்டம் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து யாரையோ ஒருத்தர்கிட்ட கைடன்ஸ் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள நீங்க சந்திக்க முடியாம இருக்கீங்க, இல்ல போன்லயும் கான்டாக்ட் பண்ண முடியல, ஒரு தொலை தூரத்துல இருக்காங்க, அவங்களோட என்னால கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற சொல்றாங்க. அவங்களோட உதவியால நீங்க வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கான கேட்வே ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க ஏதோ ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்க பிரபஞ்சம் மீண்டும் அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த ஹெரஃபன்ட் கார்டு அப்படிங்கிறதே வந்து ஒரு நல்ல ஆழ்ந்த ஞானமுடையவங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கன்னிராசிக்காரங்க வந்து மிதுனம் கன்னி ரெண்டு பேருமே வந்து ரொம்ப இன்டலெக்சுவலா இருப்பாங்க, ரொம்ப அறிவு சார்ந்து இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து ஜோதிட ரீதியாகவும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். அந்த அறிவு சார்ந்த பீப்புள் அப்படிங்கறதான் இந்த ஹெரஃபன்ட் கார்டு வந்து டினோட் பண்ணுது. ஸோ உங்களுக்கே நல்ல ஆழ்ந்த அறிவு இருக்கு, நல்ல திறமை இருக்கு, ஏதோ ஒரு வாய்ப்பை இழந்துட்டோமே இழந்துட்டோமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா பிரபஞ்சம் மீண்டும் அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்குது. அதை வந்து நல்லா உபயோகப்படுத்தி நீங்க வாழ்க்கையில மேல்நிலையை அடையலாம். கண்டிப்பா உங்களுக்கான கொண்டாட்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அதெல்லாம் நீங்க ரெகுலரா பாப்பீங்க, ஏஞ்சல் நம்பர்ஸ் பத்தி எனக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கார்டு வந்து 1111 நியூ பிகினிங். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்க போகுது, ஒரு புதிய கொண்டாட்டத்தை கொடுக்க போகுது. சொசைட்டி ஸ்டேட்டஸா இருக்கட்டும், இல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, படிக்கிறவங்க, இல்லத்தரசிகள், யாராகவே இருந்தாலுமே எல்லா தரப்பினர்களுக்குமே வந்து ஒரு புதிய துவக்கத்தை இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்க இழந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மீண்டும் பெற போறீங்க. அதன் மூலமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செலிப்ரேஷன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. கன்னிராசி நேயர்களுக்கு ஏஞ்சல் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். நல்லா டீப்பா பிரீத் எடுத்துட்டு உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே டேரோ வழியா உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் காத்திருக்கு அப்படிங்கிறத தெளிவா பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். நல்லா டீப் பிரெத் எடுத்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எஸ், மெடிடேஷன் பிரிங்ஸ் ஆன்சர். தியானம் பண்ண சொல்றாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஹெரஃபன்ட் கார்டே வந்து ஆழ்நிலை அறிவு, ஒரு மதகுரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மாதிரி ஒரு குருமார்களுடைய கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. அதன் மூலமா நீங்க வந்து மெடிடேஷன்ஸ், தியான பயிற்சி, யோக பயிற்சி இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு உங்க வாழ்வியலுக்கு தேவையான எல்லா ஸ்ட்ராட்டஜியும் உங்களால பெற முடியும் அப்படிங்கறதான் ஏஞ்சல் சொல்றாங்க. யாராவது ஒரு குரு வழிபாடு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை செய்யுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி நான் டீச்சிங், டீச்சர் லைன் அந்த மாதிரிலாம் போகணும்னு நினைச்சாலும் அதுக்கு இது பாசிட்டிவ் கார்டு தான். அந்த ஒரு நம்ம என்ன சொல்றது, நான் ஒருத்தவங்களுக்கு கத்து கொடுக்க போறேன், ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்க போறேன், நான் யார்கிட்டேருந்து கத்துக்க போறேன், அந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஓபன் பண்றாங்க.
நீங்க வந்து அதே மாதிரி மெடிடேஷன் பண்ண ஆரம்பிங்க. யோக பயிற்சி, தியான பயிற்சி இதெல்லாமும் செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன்கள் இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். உங்களுக்கு பர்சனல் ரீடிங்ஸ் வேணும், ஜாதக ரீதியாகவும் சரி, இல்லை கார்டு ரீடிங்னாலும் சரி, ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.